பிள்ளைங்க நமக்கு இருக்காங்க, கடைசி வரைக்கும் பார்த்துப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில இருந்தோம் இல்லையா? வேலை நிமித்தமா பிள்ளைங்க வெளிநாட்டுக்கே போயிடக்கூடும், அல்லது ஏதோ ஒரு பிணக்கு ஏற்பட்டு பிள்ளைகள் பிரிந்து போகக்கூடும். அது ஒரு மன வருத்தத்தை தரக்கூடும். ஒரு காலகட்டத்துல நாம ஓடி ஓடி சேர்த்த சொத்துக்கள் எல்லாம் அப்படியே தான் இருக்கு. ஆனா யாரோட சேர்ந்து அதை அனுபவிப்பது? அதை அனுபவிப்பதுங்கிறது என்ன தெரியுமா? முதிர்ச்சி வரும்பொழுது அந்த சொத்தை அனுபவிக்கிறதுல பெரிய சுகம் இருக்காது. நமக்காக யாருமே இல்லாத மாதிரி எப்போதான் தோணும். ஓடி ஓடி சம்பாரிச்சதுல நான் நாலு பேரை சம்பாதிக்காம விட்டுட்டனும், நாலு மனிதர்களை சேமிச்சு வைக்க மறந்து போயிட்டனும் அப்படிங்கிறது அப்பதான் தோணும். அப்போ சேமிப்பு என்பது வெறும் பணத்தை மட்டுமே கிடையாது, பொருளை மட்டுமே கிடையாது, நல்ல மனிதர்களை நல்ல உறவுகளை சேமிப்பது அவசியம்னு காலம் கடந்து ஒரு ஞானம் நமக்கு அப்போ வரும். ரொம்ப அவசியம். குடும்பத்தை அல்லது குடும்ப நன் ஒரு உறவுகளுக்கு ஒரு இணையா யாரையுமே வச்சு பார்க்க முடியாது. நம்மளுடைய மனைவி, நம்மளுடைய பிள்ளைகளோட இடத்துல நம்ம வேற யாரையும் வச்சு பார்க்க முடியாது. ஆனா வயசான காலத்துல மனைவியோ கணவனோ இல்லாமல் போகும்பொழுது, குழந்தைகள் வந்து நிர்பந்தத்தாலோ இல்ல காலத்தின் கோலம் நம்மளோட இல்லாத போகும்போது, நம்மளுடைய வயோதிகத்துல நமக்கு யாராவது கண்டிப்பா வேணும். கையை பிடிச்சு நாலு இடத்துக்கு கூட்டிட்டு போக, நம்மளோட உட்கார்ந்து கொஞ்ச நேரம் செலவழிக்க, ஒரு பேப்பர் படிக்க, உடம்பு நல்லா இருக்கா, டாக்டர்கிட்ட போலாமா, மருந்து சாப்பிட்டீங்களா, வாயை திறங்கன்னு கொஞ்சம் மாத்திரையும் தண்ணியும் போட, கை கால் கொஞ்சம் அமுக்கி விடவா, தைலம் தடவி விடவா, படுங்க, துணைக்கு இன்னைக்கு இருந்துட்டு போட்டோமா அப்படின்னு கேட்க ஒரு நல்ல நண்பரோ ஒரு நல்ல மனிதரோ ஒரு துணை, ஒரு கம்பேனியன்னு சொல்லுவோம், அவங்க தேவை. அவங்கள வந்து தளர்ந்து போனதுக்கு அப்புறம் ஓடி போயெல்லாம் தேடி சம்பாதிக்க முடியாது. அப்போ நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, சேமிப்பு அப்படின்னு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் போதும் சரி, அல்லது நாம் அதை மனதில் எடுத்துக்கொள்ளும் போதும் சரி, வெறும் பணத்தையோ பொருளையோ மட்டும் சேமிக்கிறது சேமிப்பு கிடையாது. நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் நம்மோடு பயணித்து வருவது ஒரே நபரை தான் சேமிச்சுக்கணும் இல்லை, நிறைய நண்பர்களை நல்ல மனிதர்களை சேமிப்பதை நாம் இன்று முதல் தொடங்க வேண்டும். ஏன்னா அது எந்த காலத்தில் யார் நமக்கு எந்த சூழலில் உதவியாக இருப்பாங்க, எந்த சூழல்ல துணையா இருப்பாங்க, எந்த சூழலில் நம்மை தாங்கி பிடிப்பார்கள்னு நமக்கு தெரியவே தெரியாது. அதனால மனிதர்கள் நிறைய நமக்கு இருக்காங்க, நமக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, நமக்குன்னு நல்ல மனிதர்கள் ஒரு நாலு பேர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொடுக்கிற ஒரு திருப்தியும் ஒரு நம்பிக்கையும் ஒரு தைரியமும் நாம் வயசு காலத்துல சேர்த்த எந்த சொத்தாலையும் தர முடியாது. நேற்றைய பொழுது அனுபவம், இன்றைய பொழுது நிச்சயம், நாளைய பொழுது நம்பிக்கை. நம்பிக்கையோடு இருங்கள்.